இருப்பா, அப்பா வரட்டும். இவர் யார் எங்க போனாலும் தெரியல. அப்புறம் உள்ள தப்பாவே வந்திருக்கு. ஏ பி சி டி நொப்பெந்தாடி வந்தவாறு வரல போடி. மச்சான் போயிட்டு வர மச்சான், வணக்கம்.
ம் சரி சரி, பரவாயில்ல பரவாயில்லடா. எப்படி வணக்கம் இங்கிலீஷ்லாம் பேசுகிறா, வேலை பரவாயில்ல. என் குடும்பத்துலேயும் ஒருத்தர் படிச்சவனு ஒருத்தர் இருப்பா. சீக்கிரமாக நான் கலெக்டர் ஆக்கிடலாம்.
செல்லக்குட்டி, அப்பா எங்கடமா? அப்பா கவாலி எங்கம்மா? ஆ இரு, அப்பா வரட்டும். மாமா உள்ள கேக்குது, சீக்கிரம் வாங்க. இருப்பா, அப்பா வரட்டும். இவர் யார் எங்க போனாலும் தெரியல. அப்புறம் உள்ள தப்பாவே வந்திருக்கு. ஐயோ
ஏய் என்னடி தேவையில்லாத வேலை கத்திருக்க வீட்டில் உட்காந்து?
உன் பொண்ணு கத்திக்கிட்டு இருக்குப்பா.
ஆ சாப்பாடு சமைக்க வேணாவா?
சாமி, ஆ உன் பொண்ணு தான் அழுகுது.
ஆ யார் பொண்ணு? பொண்ணு பையனுக்கிட்ட ஸ்கூலுக்கு கிளம்ப சொன்னா என்னடி பண்ணிட்டு உட்காந்துருக்க? மூணு கொட்டையை பிடிச்சிக்கிட்டு அதை உரி போட்டு உரி. ஏடி போ உரேடா. பள்ளிக்கூடம் போகிறத போகாம உட்காந்துட்டு பூனை கூட பிடிச்சி உட்காந்துக்கிறா. அப்பா எங்க உங்க அப்பா எங்கன்னுக்கிட்டு. டேய் ஹோம் ஒர்க் செஞ்சு எழுதி இருந்தா எல்லாத்தையும் எது அந்த சில எடுத்து காட்டு.
செஞ்சாச்சு.
ஏடி பாப்பா வச்சிருக்கேன் பாப்பா எல்லாத்தையும் பொருளை வச்சிருக்கேன் துற.
நல்லா
இன்னைக்கெல்லாம் ஏதாவது களவான்ட்டு வந்தால் மாவளை உனக்கு அடிச்சு இதுவாக்கிடுவேன். ஓகே சிலேட் இருக்கு பாரு.
நல்லா இருக்கு, பார்த்துக்கோ.
இந்த ஜாமெட்ரி பாக்ஸ் ஒழுங்கா போய் அந்த பையன்கிட்ட கொடுத்துரு, புரியுதா? தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
குள்ளது அப்படியே எழுதி வச்சிருக்க. மாற்றி எழுத சொன்னாங்களே,
ஏபிசிடி எழுத சொன்னாங்க மாமா.
ஏபிசி எழுத சொன்னாங்களா? எழுத வேண்டியதானே.
தெரியாதே.
வாடி உனக்கு எங்கடி ஏண்டி ஏபிசி எழுத சொன்னாங்க?
இந்தா அண்ணா,
இப்போ பிளப்ப எங்கடி?
கீழே விழுந்துச்சு பாப்பா.
ஏறி எங்கடி ஜாமெட்ரி பாக்ஸ் வச்சிருக்காடி?
நல்லா இருக்கு.
இந்த இங்கே வச்சிருக்க பழப்பத்தை ஸ்லேட் இல்லைப்பா கொண்டா.
ம்
கையை குறி. ஏண்டி பள்ளிக்கூடம் போகிறேன், எந்த கையில் கொடுத்தா கூட தெரியாது உனக்கு?
அண்ணா,
அந்த கை ஒரு ரைட் கையை, லெஃப்ட் கையை கொடுக்குற புரி.
ம்
என்னடி கையாடுது?
கட்டியும் போட்டால் சரியாயிரும்.
கட்டிங் போட அந்த குடி புத்தி இன்னும் மறக்க போல பரவாயில்ல. சரி பள்ளிக்கூடத்தை சேர்த்தா நல்ல புத்தி வரும்.
ம் ம் ம்
நாலு பசங்களை சொல்ல சேர்ந்தா. ஆ எழுதிரி ஏபிசிடி. இதுதான் ஏ சொல்லு.
நான் புளி எழுதுறேன்.
பி நீ எழுதுறியா? எழுத தெரியுமாடி?
ஆ
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அப்படியே சி போடு.
தெரியாது, சத்தியமான தெரியாது.
போடுறி தெரியும் உனக்கு எல்லாமே. பரவாயில்ல, நான் ஏ போட்டாட்டு பி போடுறேன். அப்போ நீ ஓரளவுக்கு நல்லா படிச்சிருக்க, ஓகேவா?
இந்த ஆட்டு வரைக்கும் நான் அம்பு வரையும் மச்சான்.
ஆமாம். அப்புறம் ஒம்பு வரைவேன் மூடிட்டு ஏறி. ஆட்டு வருது அம்பு வரையலாம் கொம்பு வரையலாம். இதாண்டி சி, புரியுதா? இதான் சி. என்னது?
C A B C
A B C A B C. இதுதான் டி. பசங்க சொல்லி கொடுக்குறேன், இதுதான் புரிஞ்சுக்கணும். புரியுதா? ஏபிசி உங்களை டீச்சர் எயிட்டு சொன்னாங்கல்ல, அதனால நான் தான் டீச்சர் வீட்டில் ஹோம் ஒர்க் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறேன், ஓகேவா?
ம்
A B C D A B C D.
A B C D A B C D.
Ah
நொப்பேந்தாடி நான் எங்க போமா சொல்லு?
ரிஸ்க் எடுத்து உனக்கு ஏபிசி சொல்லி கொடுத்தா, ஆ கிளாஸ் எடுத்தா நீ என்ன உங்கள் அப்பா தாடி உங்கள் அம்மா அங்கே ஓடின்ட்டுக்கிற?
ஆ
ஏண்டி ஒழுங்கா சொல்றீ ஒழுங்கா. இப்போ நான் சொல்லி கொடுத்தல, சொல்லி கொடுத்து இப்போ என்னன்னு படிச்சு என்கிட்ட ஒப்பிக்கிற, புரியுதா? ஒப்பி.
A B C D A B C D நொப்பெந்தாடி வந்தவாறு வரல போடி.
ah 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 பள்ளிக்கூடம் அனுப்பிச்சு விட்டா ஏபிசிடி உங்கள் அப்பன் தாடி வந்தா வாடி வராட்டா போடியா? நீ இப்படியே விட்டுருந்தா நீ காலகாலத்தில் படி தொலைய மாட்டேன். கிளம்பு மொதல் பள்ளிக்கூடத்துக்கு. வச்சிருக்க வெண்டைக்காய் வெண்டைக்காய் பொரியல், புரியுதா? மீன் வறுவல், ஆ நல்லபடியாக சாப்பிட்டு ஒழுங்காக படிச்சுட்டு நான் நாலு மணிக்கு அங்கே வந்து நிற்கிறேன் ஸ்கூலில், ஓகேவா? திரும்படி வேக மாட்டேன். ஒரே நாள் ஏபிசிடி படிச்சுட்டேன். உன்ன மாதிரி நாலு பேர் இருந்தால் பள்ளிக்கூடம் விளங்கிரும் சீக்கிரமா. இந்தா.
மச்சான் போயிட்டு வர மச்சான், நடக்கும்.
ம் சரி சரி, பரவாயில்ல பரவாயில்லடா. எப்படி வணக்கம் இங்கிலீஷ்லாம் பேசுகிறா வேலை பரவாயில்ல. என் குடும்பத்துலேயும் ஒருத்தர் படிச்சவனு ஒருத்தர் இருப்பா. சீக்கிரமாக நான் கலெக்டர் ஆக்கிடலாம். நான் கலெக்டரு இதுதான். ஏய் பாய் பாய் டி, நான் நாலு மணிக்கு வந்துடுறேன், ஓகேவா? சரி பார்த்து போ. சாப்பாடுலாம் சாப்பிட்டு டைம் இருக்காரோ நான்.